சண்டிகேஸ்வரரின் முன் கைத்தட்டி வணங்கும் காரணம் தெரியுமா? விசாரசர்மன் சிறுவயதில் மாடு மேய்ப்பவனாக மிகுந்த சிவபக்தியுடன் இருந்தார். மாடுகள் மேய்த்துக் கொண்ட ஆற்றங்கரையில் மணலால் சிவலிங்கம் அமைத்து ஆழ்ந்த தியானத்தில் மூழ்கியிருந்தார். அவருடைய பக்தியால் மாடுகளே தானாக வந்து அந்த லிங்கத்தின் மீது பால் சுரந்து அபிஷேகம் செய்வது ஒரு தினசரி அதிசயமாக இருந்தது. இந்த செய்தி மாடுகளின் உரிமையாளருக்கு தெரிய அவர் விசாரசர்மனின் தந்தையிடம் புகார் கொடுத்தார். தந்தை மறைமுகமாக பார்த்து இதை உண்மையிலேயே கண்டதும் கடும் சினம் கொண்டு அந்த மணல் லிங்கத்தை காலால் தகர்த்தார். அந்த சத்தத்தால் தியானத்திலிருந்து விழித்த விசாரசர்மன் கோபத்தில் ஒரு குச்சியால் தந்தையின் காலை அடிக்க அது கோடாரியாக மாறி காலை வெட்டியது. அப்போது தோன்றிய சிவபெருமான் விசாரசர்மனின் பக்தியை மெச்சி தந்தையின் கால்களை சீராக்கி அவருக்கு ஒரு ஆச்சரிய வரம் ஒன்றை அளித்தார். அதன்படி அன்று முதல் அவர் சண்டிகேஸ்வரர் என்றும் சிவனின் சொத்துக்களான கணங்கள் அனைத்தையும் காவல் காப்பவராகவும் திகழ்ந்து தனக்கு நிகழும் பூஜைகளும் மரியாதைகளும் இனி அவருக்கும் கிடைக்கும் எனவும் அருளினார். நீங்களும் சிவபக்தராக இருந்தால் கீழே சிவ சிவா என்று காமெண்ட் செய்யுங்கள். எனவே சண்டிகேஸ்வரர் சிவகணங்களையும் சிவனின் சொத்துக்களையும் காவல் காத்து ஆழ்ந்த தியானத்தில் இருப்பதாக நம்பப்படுகிறது. இதனால் தான் சிவனை வணங்கி வரும் பக்தர்கள் இவரிடம் வந்து கைகளை தட்டி தாம் எந்த சிவ சொத்தையும் எடுத்துச் செல்லவில்லை, அவருடைய அருளையும் ஆசியையும் தவிர வேறு எதையும் எடுத்துச் செல்லவில்லை என்பதை சொல்லும் அடையாளமாக கைத்தட்டி செல்கிறார்கள்.